ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது இன்று இரவுக்குள் பலிக்கும் பார். நான் சில விஷயங்களை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளத்தான் இன்று உன்னிடம் வந்துள்ளேன். இந்த திருச்செந்தூர் முருகனை சாதாரணமாக நினைத்து விடாமல் நான் கூறுவதை சற்று செவிகுளிரக் கேள். இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதம் இருந்தால் வெற்றி அடையலாம். எல்லா பக்கமும் உனக்கு தடைகளும் இன்னல்களும் வராமல் காப்பேன். உன் சுய நம்பிக்கையை அதிகரிக்க என்னை மனதார நினைத்துக்கொள். என் கருணையில் நிச்சயம் வெற்றி அடைவாய். எதையும் சமாளிப்பாய். உன்னால் முடியும். மனிதன் வசம் எதுவுமே இல்லை என்னை சரணடைய. உனக்கு சோதனை காலமாக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி அடைவாய். என் அறிவுரைகளை கேட்ப நடந்து கொள் என் அன்பு செல்லமே. இது பழனி முருகனின், திருச்செந்தூர் முருகனின் நல்வாக்கு. வெற்றி, புகழ் அனைத்தும் உன்னை வந்து அடையும். தேவையில்லாமல் வருந்தாதே. உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களுடன் நீ நலமுடன் இருப்பாய். எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாளில் உன்னை விட்டு கடந்துவிடும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உனது தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் கூடவே நான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உனக்கென்று எழுதியது தான் நிச்சயமாக நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. இன்று முதல் துன்பங்கள் அனைத்தும் முடிவு பெற்று விட்டது. உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்காதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதை விட பெரிய மகிழ்ச்சி வரப்போகுது என்று எண்ணிக்கொள். உன் இல்லம் தேடி வருகிறேன். இனி உனக்கு வசந்த காலம்தான். நீ அமைதியாக இரு. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. உன்னுடன் இருப்பவர்கள் உன்னை தனித்து விடும்போது உறைந்து போகாதே, கவலைப்படாதே, அழுகாதே. காலம் வரும், அதுவரை காத்திரு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வைப்பேன். நிச்சயமாக இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் போயிருக்கும். உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் முன்னே வாழ்ந்து காட்டு. கூனி குறுகி கூனி குறுகி போகக்கூடாது. நீ உனக்குள் இருக்கும் திறமைகள் அனைத்தும் நிறைய உள்ளது. தலை நிமிர்ந்து நில். அகங்காரம் ஆணவம் உடையவர்கள் என்றாவது ஒரு நாள் கீழே விழத்தான் செய்வார்கள். அவர்களால் அடுத்து எழுந்திருக்கவே முடியாது. நீ நல்லதை மட்டும்தானே நினைக்கிறாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதே. எல்லாம் அவரவர் கர்ம வினைப்படிதான் நடக்கும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையும். மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளவும் கூடாது. ஏனென்றால் அவரவர் பாவ புண்ணியத்தை வைத்து அவரவர் பலனடைகிறார்கள். அடுத்தவர் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள், நம்மை விட வளர்ந்து விடுவார்களா, எங்கே சென்றார்கள் என்று யோசிக்காமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் மட்டுமே கவனி. குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமை அடைந்து சீரும் சிறப்புமாக அமையும். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கொள். தேவையில்லாமல் அடுத்தவர்களை நினைத்தால் உன் மனம்தான் குழம்பிவிடும். உன்னை நான் வாழ வைப்பேன். நீ கேட்டதையெல்லாம் வழங்கப் போகிறேன். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை அமைத்து தரப்போகிறேன். உன்னிடம் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். கடன் தொல்லை, பணப்பிரச்சனையை தீர்வு காண செய்யப் போகிறேன். திருமண தடையை விலக்கி சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். ஆம் செல்லமே, நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடையச் செய்வேன். உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். உன் மீது பொறாமை கொள்பவர்கள் திருத்த வழி செய்கிறேன். குழந்தை பாக்கியம் அடையச் செய்வேன். உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட இந்த முருகப்பெருமான் நான் வழிவகுக்கிறேன். கவலைப்படாதே. உன்னை வாழ விடாமல் இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வெகுநாள் கஷ்டங்கள், ஆட்டி படைத்த பிரச்சனைகள் பனிபோல விலகப் போகிறது. தடைகள் அனைத்தும் விலகிவிடும். இந்த முருகப்பெருமானை நம்பு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். யாம் இருக்க பயமேன் என்று நான் சொல்வது மந்திரம்தான். அந்த மந்திரத்தை நீ மனதார நினைத்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். சில விஷயங்களை நீ கற்பனை கொண்டிருப்பாய். நீ கற்பனை கொள்வதில் தவறில்லை. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போய்விடாதே என்றுதான் உன்னிடம் நான் சொல்கிறேன். ஏனென்றால் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை என்று நிறைந்த தோற்றத்தில் அதுதான் தரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். ஆகவே கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. உன் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும் எல்லாம் நன்றாகவே நல்லதாகவே நடக்கும். நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழ்வாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள். செல்ல பிள்ளையே, உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உனக்கு பக்கபலமாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என் நாமத்தை முருகா முருகா என்று என்னை நாவில் உனது நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உனது கர்ம வினைகள் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு. உன் சாதுரியத்தை எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன். அனைத்தும் உடனடியாக நடந்துவிட்டால் ருசி இருக்காது. ஆகவே படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயரப் போகிறாய். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிச்சயம் விடியும். பொறுமையாக இரு. விடியலுக்காக காத்திரு. கலங்க வேண்டாம். நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது கண்களிலிருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது பாரத்தை சுமைத்து விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. நம்பிக்கை, பொறுமை அதுவே உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது உன் பாதம் என் ஆலயத்தில் பட்டதோ அப்பொழுதே உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகும் நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த நேரத்தில்தான் உன்னுடைய நம்பிக்கையையும் உறுதி செய்வதற்கான உன் பொறுமையையும் சோதிக்கும்படியாக இருக்கும். இந்த நேரத்தை கடப்பதற்கு நிச்சயமாக உன் நிழலாக நான் இருப்பேன். விரைவில் என்னை சந்திக்கும் பேரானந்தத்தை உணர்ந்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். இதோ உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஆறாக, பேரருவியாக, கடலாக உணரப்போகிறாய். நிச்சயம் உணரப்போகிறாய். நான் உனக்கு பல அற்புதத்தை நிகழ்த்துவேன். இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்யவும் விடமாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய அன்பு பிள்ளை, அன்பு குழந்தை. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, சகிப்புத்தன்மையோடு இரு, புன்னகையோடு இரு. கோபப்படாதே. வாழ்க்கையை மலரும், பூத்து குலுங்கும் ஆனந்தம். ஆம், எது வந்தாலும் எதிர்த்து போராடு, துணிந்து நில். இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. என்னுடைய வாக்கை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது எல்லாம் இன்று இரவுக்குள் பலிக்கும், நிச்சயமாக பலிக்கும். ஆம், முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.